இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகட்டும் என்று சொல்லி நான் உண்மையாகவே ஜெபத்தோடு வாழ்த்துகிறேன். சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்திலிருந்து நாம் இப்பொழுது சிந்திக்க போவது இதை எழுதினவருடைய மனதிலிருந்து வருகிற அவருடைய தனிப்பட்ட அனுபவம். இது இது எந்த பார்வையில் நாம் இதை சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, ஜெபத்தை குறித்த ஒரு பார்வையிலே நம்ம என்ன பண்ண போறோம், சிந்திக்க போகிறோம். இப்ப தன்னை பிரச்சனைகள் அவரை சூழ்ந்து இருக்கிறது. இதை எழுதின மனிதனுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கிறது. தன்னுடைய பெலனுக்கு அப்பாற்பட்டு பிரச்சனைகள் இருக்கு. தன்னுடைய மனசோ அறிவோ திறமையினாலேயோ சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் அவருக்கு இருக்கு. அதனால அந்த பிரச்சனைகளுக்கு முன்பாக தன்னை எப்படி அவர் பார்க்கிறார்னா, ஆறாவது வசனத்தை வாசிங்க.
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன்.
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டோம். இப்ப தன்னை எப்படி பார்க்கிறாருன்னா, தான் மனுஷங்கிறது என்ன பண்ணிட்டாரு, மறந்துட்டாரு. பிரச்சனைகள் நமக்கு கொண்டு வருகிற முதன்மையான இது என்னன்னா தாழ்வு மனப்பான்மை. எல்லா பிரச்சனையும் பெரிய கடன் பிரச்சனை, அதுக்கு முன்னாடி நம்ம புழு மாதிரி தெரியும். நமக்கு இருக்கிற உடல் நிலையில இருக்கிற பாதிப்புகள், அது அந்த பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு முன்னாடி நம்ம புழு மாதிரி தெரியும். இது ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசு, அதுக்கு முன்னாடி நான் புழு. இந்த சங்கீதத்தை மிருகங்களோடு ஒப்பிட்டு பேச போகிறார். அதை நல்லா ஜாக்கிரதையா புரிஞ்சுக்கணும், ஒப்புமையை சரியா புரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப தன்னை எதுன்னு சொல்லிட்டாரு, புழுன்னு சொல்லிட்டார். புழு புழுவால் எதையாவது செய்ய முடியுமா? புழுவினால் எதையுமே என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆனால் பிரச்சனைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
அநேகம் காளைகள்
அநேகம் காளைகள், அங்க கோடு போட்டுங்க, அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை என்ன பண்ணுச்சு?
என்னை சூழ்ந்திருக்கிறது, வளைந்து
ஒன்று ரெண்டு அல்ல, பிரச்சனைகள் அநேக காளைகளாகவும் அநேக எருதுகள் என்ன பண்ணு, என்னை என்ன பண்ணுது, வளைஞ்சு கொண்டு வந்து. ஒரு புழுவை சுத்தி அநேக காளைகளும் எருதுகளும் இருக்குது. இதை இப்ப எருதை பத்தியோ காளையை பத்தியோ பேசல, எதை பத்தி பேசுறாரு? எப்படி தன்னை புழு என்று சொன்னாரோ பிரச்சனைகளை என்னன்னு சொல்றாரு. இப்ப காளைகளாகவும் எருதுகளாகவும் சொல்றாரு. பாசான் தேசத்து எருதுகள் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, காங்கயம் காளை என்று சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இருக்கிறதே வலிமை உள்ளது. பாசான் தேசத்து எருதுகள் தான் இஸ்ரவேல்ல இருக்கிறதுலே வலிமையானது. அப்ப அதை தான் சொல்றாரு, நானோ புழு, ஆனா என்னை சுற்றி கொண்டிருக்கிறது என்ன? அநேக காளைகள், அநேக எருதுகள். இது பிரச்சனை நம்பர் ஒன். இப்ப ஜெபம் பண்றாரு இவரு, ஆண்டவரே நான் புழு, ஆனா என்னை சுத்தி எருதுகளும் என்னது காளைகளும் சூழ்ந்திருக்குன்னு ஜெபம் பண்ணும் பொழுது பிரச்சனை அடுத்த கட்டத்திற்கு போகிறது. எப்படி சொல்றாருன்னா பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என்மேல் தங்கள் வாயை என்ன பண்றாங்க? திறக்கிறாங்க. காளை பெருசா சிங்கம் பெருசா? ஜெபம் பண்றாரு, காளைகள் என்னை சூழ்ந்து கொண்டது ஆண்டவரே என்னை காப்பாத்துங்கிறாரு. நான் புழு மாதிரி இருக்கேன், பிரச்சனைகள் காளைகள் மாதிரி இருக்கு, பாசான் தேசத்து எருதுகள் மாதிரி இருக்கு, என்னை காப்பாத்துங்கிறாரு. ஆனா பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போகிறது, சிங்கம் ஆயிடுச்சு. இப்ப பிரச்சனை அடுத்தது என்ன வந்துருச்சு கவனிங்க, பீறி கர்ச்சிக்கிற சிங்கம். மாடும் காளையும் நம்ம முட்டை தான் வரும், கத்தாது. ஆனால் சிங்கம் என்ன பண்ணும்? கர்ச்சிக்கிறது. கடிக்கவே வேணாம், கர்ச்சிக்கிறது. சில பிரச்சனைகள் வரவே வேண்டாம், ஆனா அந்த பிரச்சனைகள் வந்து விடுமோ அப்படின்னு எனக்கு இருக்கிற பயமே என்னது பெருசா இருக்கும். சிங்கம் கர்ஜனையே நம்மளை பாதிச்சிரும், கடிக்க வேண்டாம். அதை தான் சொல்றாரு, பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை என்ன பண்றாங்க? திறக்கிறாங்க. பிரச்சனை இப்ப எப்படி போயிருச்சு? அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. ஆனாலும் என்ன பண்றாரு? ஜெபிக்கிறார். இப்ப சிங்கம்ங்கிறது இது எங்க எதை குறிக்கிறது? பிரச்சனையின் அடுத்த கட்ட நிலையை குறிக்குது. இவர் யாரு? புழு. பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
நாய்கள் என்னை சூழ்ந்து
நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் என்ன பண்ணாங்க?
கொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து என் கைகளையும் என் கால்களையும்
உருவ குத்தினார்கள். இப்ப நாய்கள் அப்படின்னு இங்க சொல்லப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா வேட்டை நாய்கள். நாய்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்தை நீங்க ஆய்வு செஞ்சு படிச்சீங்கன்னா பெருமளவுல நாய்கள் வரும், கூட்டமாக வேட்டையாடும் வேட்டை நாய்கள், கொடூரமாக என்ன பண்ணும், கொடூரமான விலங்கு விலங்குகள். அப்ப பிரச்சனை இப்ப ஏராளமாகி விட்டது. பிரச்சனைகள் காளைகளா இருந்துச்சு, பாசாந்தாசது எதிர்களா இருந்துச்சு. பிரச்சனை மாறுமான்னு படுத்தா அடுத்தது சிங்கம் கர்ஜிக்குது. சரி இப்ப மாறுமா அப்படின்னு பார்த்தா அடுத்தது வேட்டை நாய்கள் என்ன பண்ணுச்சு? சூழ்ந்து கொள்ளுச்சு. கவனிங்க, இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க. என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து, இப்ப எங்க போயிட்டாரு? சிங்கத்தின் வாய்க்கே போயிட்டாரு. சிங்கம் வருது ஆண்டவரே காப்பாத்துங்கன்னு சொல்றாரு. இப்ப சிங்கத்தின் வாய்க்கே போயிட்டார். சிங்கத்தின் வாயிலிருந்து ரெச்சியும் நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் பொழுது எனக்கு செவி கொடுத்து அருளினீர். கவனிங்க, நான்காவது பிரச்சனை காண்டாமிருகம். உங்களுக்கு தெரியுமா, வேதத்திலேயே பலமுள்ள மிருகம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிற மிருகத்தின் பேர் காண்டாமிருகம். எழுதிக்கங்க. ஆண்டவர் சொல்லுவாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலம் இருக்குது. வாசிருக்கீங்களா? அதுதான் இருக்கிறதுலேயே அதிகமான பலம் உள்ளது. இப்ப இந்த இடத்துல காண்டாமிருகம்னு சொல்லும் பொழுது பிரச்சனையை சொல்றாரு. ஆண்டவரே, இப்ப முதல்ல பிரச்சனை வந்து காளை மாதிரி இருந்துச்சு, ஜெபம் பண்ணேன். அடுத்தது பிரச்சனை சிங்கமா மாறிச்சு, அடுத்தது நாய் கூட்டமா மாறிச்சு. இப்ப எங்க போயிட்டேன்? இப்ப என்ன வந்துருச்சு எனக்கு முன்னாடி? காண்டாமிருகமே வந்துருச்சு. கவனிங்க, காண்டாமிருகம் வந்ததுக்கு அப்புறம் கொம்புல குத்தி தூக்கிருச்சு. சொல்றாரு பாருங்க, காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எவ்வளவு உண்மை பாருங்க. அது பைபிளை எவ்வளவு கவனமா செய்யணும் பாருங்க. எனக்கு செவி கொடுத்து அருள். ஜெபத்தை எப்ப கேட்டாராம்? காண்டாமிருகத்தின் எல்லாமே முடிஞ்சிச்சு, இனி எதுக்கு ஜெபம் பண்ணணும்? ஏன் சூழ்நிலை மாறாதுங்க. கவனிங்க, இதிலிருந்து நாம் பெறுகிற செய்தி என்ன தெரியுமா? உலகத்துல இனி ஜெபம் பண்ணி பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையே இல்லை. முத அதை நம்புங்க. காண்டாமிருகத்தின் கொம்புகளுக்கு போகும் பொழுது, கொம்புல இருக்கும் பொழுது நீங்கள் நானும் கூப்பிடுவோமா? பாசான் தேசத்தின் எருதுகள் சுத்தி நிக்குது, ஆண்டவரே என்னை ரட்சின்னு சொல்லுவோம். சிங்கம் கர்ச்சிக்கிறது, ஆண்டவரே என்னை ரட்சியும்னு சொல்லுவோம். அப்பயும் என்ன பண்ணல, பதில் வரல. வேட்டை நாய்கள் சூழ்ந்து கொண்டது, ஆண்டவரே என்னை காப்பாத்துங்கப்பான்னு சொல்லுவோம். ஆனா காண்டாமிருகம் முட்டி தூக்கும் பொழுது என்ன நினைப்போம்னா, இனி அவ்வளவுதானே, காண்டாமிருகம் தான் இருக்கிறதுலே பலம் உள்ளது, நான் யாரு, புழு, இனி அவ்வளவுதானே, இனி என்ன இருக்கு? ஆனா காண்டாமிருகத்தின் கொம்புகளிலிருந்தும் கூப்பிடுறான். ஜெபத்தை எப்ப கேட்டாராம்? எத்தனை பேருக்கு உங்களுக்கு இது புரிஞ்சிச்சிங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். அவ்வளவுதான். அப்ப இதுல இருந்து பெறுகிற செய்தி என்ன தெரியுமா? இனிமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அந்த சூழலே கிறிஸ்தவ வாழ்க்கையில கிடையாதுங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு, இனி ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அது கிடையாது. அவருக்கு எப்ப செவி கொடுக்கணும்னு தெரியும், அவருக்கு எப்ப ரட்சிக்கணும்னு தெரியும். கேட்டிருக்கலாம் இல்லையா? பாசான் தேசத்தின் காளைகள் வளைஞ்சு கொண்டது ஆண்டவரே, கேட்டிருக்கலாமே. சிங்கம் கர்ஜிக்குது ஆண்டவரே, அப்பயே கேட்டிருக்கலாமே. திரு நாய்கள் கூட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது ஆண்டவரே, அப்பயே ஜெபத்தை கேட்டிருக்கலாமே. காண்டாமிருகம் வருது, அப்பயும் அமைதியா தான் இருக்காரு. குத்தி தூக்கிருச்சு. இப்ப எங்க இருக்கிறான்? கொம்புல இருக்கிறான். காண்டாமிருகத்தின் காண்டாமிருகம் குத்திருச்சுன்னா அவ்வளவுதான். ஆனா ஜெபத்தை அப்ப கேட்டானா? காண்டா அப்பனா காண்டாமிருகத்தின் கொம்புக்கிட்ட போயும் என்னை ரட்சிங்க ஆண்டவரேன்னு சொல்றான் பாருங்க. இவன் விசுவாசத்தை பாருங்க. இனிமே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒண்ணு கிடையாது, இனி அவ்வளவுதான் கிடையாது, இது மாறவே மாறாதுங்க, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. காண்டாமிருகத்தின் கொம்புக்கே போனாலும் ஒரு விசுவாசி ஆண்டவரேன்னு கூப்பிடுவான், அவன் தான் விசுவாசி. அவருக்கு எப்ப செவி கொடுக்கணும், எப்ப ரியாக்ட் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். நான் யார், புழு. பிரச்சனைகள் காளைகளாக இருக்கலாம், பிரச்சனைகள் சிங்கமாக இருக்கலாம், பிரச்சனைகள் நாய்க்கூட்டமாக இருக்கலாம், இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை காண்டாமிருகமாக இருக்கலாம். அந்த காண்டாமிருகம் கொம்புல கூட நாம இருக்கலாம். ஆனால் அங்கேயும் நமக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கவனிங்க, காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் பொழுது எனக்கு செவி கொடுத்தீர். இப்ப அங்க ஜெபம் பண்ணியிருக்கான் பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.